Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாதி விழுக்காடு வேகணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது வளவளப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு, இதை எடுத்துடலாம். அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம், இது பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதோட 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதோட ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் துருவலை எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட நம்ம வறுத்து வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதை மூடி வச்சுக்கலாம், நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு.
இந்த அளவு நல்லா கொதித்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதை மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டு. இப்போது நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதோட ஒரு சின்ன துண்டு அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப புளிப்பு உப்பு இல்லாமல் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடியாகியாச்சு. இது சாதத்தோடு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.